முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நிலை குலைந்து இருக்கின்றாய் அல்லவா? நீ விரும்பியவர், நீ நேசித்தவர் உன் அன்பை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார் அல்லவா? கவலைப்படாதே செல்லமே, உன் அன்பை நான் அவர்களுக்கு புரிய வைக்கின்றேன். எந்த உறவாக இருந்தாலும் நீ உண்மையான பாசம் வைத்து விடுகின்றாய். ஆனால் அதே பாசம் மற்றவர்களிடம் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். அதில் ஒன்றும் தவறு இல்லை என் செல்லமே. நீ விரும்பியவராக இருக்கலாம், உன் துணையாக இருக்கலாம், உன் குழந்தையாக இருக்கலாம், உன் பெற்றோராக இருக்கலாம். யாராக இருந்தாலும் சரி, உன்னுடைய உண்மையான அன்பை அவர்களுக்கு நான் புரிய வைக்கப் போகின்றேன். நான் உன்னிடம் ஒன்றை மட்டும் சொல்கின்றேன், கேள். வாழ்க்கையில் நீயே ஏமாற்றிக் கொள்கிற முதல் விஷயம் என்ன தெரியுமா? நீ பாசம் வைத்த அனைவரும் உன் மீது பாசம் வைத்திருக்கிறார்கள் என்று கற்பனை செய்வதுதான். ஏனென்றால் அது எனக்கே நடக்காத ஒன்று. தாராளமாக நீ பிறர் மீது அன்பு வை, அதை திரும்ப ஒரு நாளும் எதிர்பார்க்காதே. வாழ்க்கையில் நீ யாரை வேண்டுமானாலும் நேசி, ஆனால் அதே அளவிற்கு உன்னையே நேசிக்க வேண்டும் என்று ஏங்கி தவித்து கொண்டு இருக்கின்றாய் அல்லவா? அந்த வாய்ப்பை உனக்கு உன் அப்பா நான் தரப்போகின்றேன். நான் தான் உனக்கு உண்மையான உறவு. நான் உன்னை அளவு கடந்தமாக நேசிக்கின்றேன் தங்கமே. நீ மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. நீ நேசிப்பவர்கள் யாராக இருந்தாலும் உன்னுடைய உண்மையான அன்பை அவர்களுக்கு நான் புரிய வைப்பேன். உன்னுடைய அன்பின் ஆழத்தை நான் அவர்களுக்கு எடுத்துரைக்கப் போகின்றேன். உன்னை தேடி அவர்களையே வர செய்யவும் போகின்றேன். எதையும் சற்று பொறுமையாக இரு தங்கமே. அனைத்தையும் நான் மாற்றித் தருவேன். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் தான் செய்த தவறை முழுமையாக உணர்ந்து உன் காலில் வந்து விழும் நேரம் இது. தைரியமாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இரு. யாமிருக்க பயமேன், முருகன் உன்னோடே இருக்கின்றேன். ஓம் முருகா என்று என்னை அழைத்து பார் தங்கமே. உனக்கு வரும் பிரச்சனைகள் அனைத்தும் உன்னை விட்டு நீங்கிவிடும். உன்னுடைய உண்மையான அன்பை உன் உறவுகளுக்கு நான் புரிய வைப்பேன். நல்லதே நடக்கும். ஓம் முருகா.